வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க போறது புதையல் யோகம் இருக்கா? பொதுவா ஜோதிடம் பார்க்கக்கூடிய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. ரீசெண்டா ஒரு நண்பர், சார் எனக்கு 12ல ராகு இருக்கு, அடுத்து வரக்கூடிய ராகு புத்தியில புதையல் யோகம் இருக்கு ஜோதிடர் சொன்னார். நாம இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணா, அதாவது புதையல் யோகமா எந்த வகையில அப்படின்னு நாம கொஞ்சம் கேள்வியை ஜூம் பண்ணோம்னா, அதான் சார் ஏதாவது லாட்ரி இந்த மாதிரி வகையிலெல்லாம் ஏதாவது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், லக்கு, இது மாதிரி ஏதாவது ஒரு யோகம் அப்படின்னு அடுத்த கட்ட வெவ்வேறு வகையான பதில்கள் வரும். வந்தது. அதாவது பாரம்பரிய ஜோதிடத்தை வகுத்த பெரியவர்கள் அழகா ஜோதிடத்தை டிசைன் பண்ணியிருக்காங்க. 12ஆம் பாவம் அப்படின்றது ரகசியத்தை குறிக்கும், மறைபொருளை குறிக்கும். லக்ன பாவமான 1ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் மறைபொருள், ரகசியம், மூளைக்கு புலப்படாத விஷயத்தை குறிக்கும். காரணம், ஒன்னை உடைக்கக்கூடியது 12, மூளைக்கு புலப்படாத விஷயம். 6 8 12 மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. 6 விட 8 டேஞ்சர், 8 விட 12 டேஞ்சர். ஸோ ரகசியம், மறைபொருள், லஞ்சம் அப்படின்றத இந்த இடத்துல 12ஆம் பாவம் தான். மேலும் 12ஆம் பாவம் வெளிநாட்டை குறிக்கும். அதாவது கடல் கடந்து வெளிநாட்டை குறிக்கும். 3ஆம் பாவம் குறுகிய பயணத்தை குறிக்கும். 9ஆம் பாவம் நீண்ட தூர பயணத்தை குறிக்கும். கடல் கடந்து போறது 12ஆம் பாவம் குறிக்கும். ஆக அந்நிய நாடு, அந்நிய இடம், குடும்பத்தை விட்டு பிரிதல் அப்படின்ற கான்செப்ட், மறைக்கப்பட்ட ரகசியம் அப்படின்றது எல்லாமே 12ஆம் பாவத்தை குறிக்கும். ராகு அப்படின்ற கிரகம் அந்நிய நாட்டை குறிக்கும். அந்நிய நபர், அந்நிய நாடு, அந்நிய மொழி. மேலும் ராகு அப்படின்றது சீக்ரெட், ரகசியம். ராகு அப்படின்றது ஒரு பாம்பு தான், கேதுவும் பாம்பு தான். கேது பர்சனல் அண்ட் அபிஷியல் ரெண்டுக்குமே நெகட்டிவான விளைவுகளை தான் தருவார், கெடுபலன்களை தான் செய்வார். ராகு பர்சனல் மட்டும்தான் கெடுபலன் செய்வார். புறம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம், வேலை, இந்த மாதிரி கான்செப்டை சிறப்பாக செய்வார்.
ஸோ 12ல இருக்கக்கூடிய ராகு வெளியிடம், அந்நிய நாடு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்நிய நபர், ஒரு கிரகம், புற வாழ்க்கைய சிறப்பா தரக்கூடிய ஒரு கிரகம் 12ஆம் பாவத்துல இருந்தா அது புதையல் யோகம். பொதுவா ராகு திசையிலேயோ ராகு புத்தியிலேயோ புதையல் யோகம் உண்டு அப்படின்னாங்க. ராகுவின் காரகங்களை ஃபாலோ செய்யும் பொழுது, அதாவது ராகுன்றது பாம்பு முகம், பாம்பு தலை, கேதுன்றது பாம்பு உடல். பாம்பு புத்துல இருந்து தலையை தான் ஃபர்ஸ்ட் வெளியே நீட்டும். அதனால பெரியவர்கள், பாரம்பரிய ஜோதிடம் வேதிக்கை வகுத்த பெரியவர்கள் ஒரு அருமையான உவமேயம் இந்த விஷயங்கள்ல நிறைய விளக்கியிருக்காங்க. ராகு தசா அல்லது ராகு புத்தி நடந்தால் உள்ளூர் வசிப்பிடம் சிறப்பில்லை, பர்சனல் லைஃபுக்கு. அபிஷியல் லைஃபுக்கும் வெளியிட போனீங்கன்னா சிறப்பு. ராகு பிரம்மாண்டம். ராகு கொடுத்தா தடுக்கக்கூடிய நபர்கள் யாருமே கிடையாது. ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது கேது, கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ராகு அப்படின்னா ரெண்டு பேரும் கன்ஜெக்டே ஆக மாட்டாங்க. இதுதான் உண்மை. இந்த பாம்பு உடலுக்கு அந்த பாம்பு தலை கிடைக்காது. அதாவது இந்த ராகு என்ற தலைக்கு கேது என்ற பாம்பு உடல் கிடைக்காது. கேது என்ற இந்த உடலுக்கு ராகு என்ற இந்த பாம்பு தலை கிடைக்காது. இது தென் துருவம்னா அது வட துருவம். அதாவது எந்த ஒரு ஜாதகத்துல ராகு கேது அன்னைக்குமே 180 180ல நிற்பாங்க, மாறி இருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ ராகுவை கேது கண்ட்ரோல் பண்ண முடியாது, கேது ராகு கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆக என்னன்னா அந்த ஒரு ராகு தசை ராகு புத்தி ஓடி போகுங்க, வெளியிடம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போங்க, யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி புதையல் யோகம், 12 ராகு இருந்தா புதையல் யோகம் அப்படின்னு வைத்தாங்க. ஸோ அதை வைத்தெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அதாவது விதியமைப்புல யோகங்கள் இருந்து நடக்கக்கூடிய மதி டைமிங் ப்ராசஸ்ல யோகங்கள் அமைஞ்சா, நேரம் நல்லா இருந்தா சூப்பரான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். ஜாதகத்துல யோகங்கள் இருந்தா பூஸ்டப் ஆகும். யோகங்கள் இல்லைனாலும் அந்த இடத்துல தப்பிக்கலாம், பிழைக்கலாம். ராகு திசை ராகு புத்தி இல்லை. அன்றைய காலகட்டம் ராகு திசா கெடுக்கும், குரு திசா கொடுக்கும் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் இருந்தது, உண்மைதான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு இந்த அளவு தொழில் வளர்ச்சிலாம் கிடையாதுங்க.
இன்னைக்கு எல்லாமே A to Z computer உலகமாக போயிடுச்சு. கம்ப்யூட்டருக்கே காரகர் ராகு தான். இன்னைக்கு செல்போன் யூஸ் பண்றோம், ராகு தான். தகவல் தொடர்பு சாதனங்கள், கம்யூனிகேஷன், மூணாம் பாவம் தகவல் தொடர்பு சாதனங்கள். மூணு குடையவன் ராகுட சேர்க்கை பெற்றா சிறப்பு. மூணாம் பாவத்துல ராகு இருந்தா சிறப்பு. ஆக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாமே ராகு கான்செப்ட் தான். இன்னைக்கெல்லாம் அந்த ராகு திசா கெடுக்கும், குரு திசா கொடுக்கும், இந்த பழமொழியெல்லாம் ஒத்து வராது. பாரம்பரிய ஜோதிடத்தை வகுத்த முன்னோர்கள் அழகா ஜோதிடத்தை வகுத்திருக்காங்க. பட் இன்றைய காலகட்டத்துல ஒரு சில ஜோதிடர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பாரம்பரிய ஜோதிடத்தை கொலை பண்றாங்க. ஸோ பெரியவங்க சொன்ன புதையல் யோகம் கான்செப்ட் வேற, பிளைண்டா அதை பார்த்துட்டு புதையல் கிடைக்கும் அப்படின்ற சொல்ற கான்செப்ட் வேற. ராகுவின் காரகங்களை ஃபாலோ செய்யும் பொழுது இன்னைக்கு திறந்து கிடக்குது ராகுவோட காரகங்கள். ஒரு ஜாதகர் தனது விதி அமைப்பையும் மதி அமைப்பையும் தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட பர்சனல் லைஃபையும் அபிஷியல் லைஃபையும் டிசைன் பண்ணிக்கிறது தான் பிராக்டிக்கல் பரிகாரம். ஜோதிடத்துல பரிகாரன்ற கான்செப்டே கிடையாதுங்க. இங்க விதி அமைப்புன்னு சொல்றது கட்டங்கள், கிரகங்கள். மதி அமைப்புன்னு சொல்றது தசா புத்தி, நடக்கக்கூடிய நேரம். அதற்கு அடுத்ததாக தான் பெரியவர்கள் ரெஃபர் செய்த ஆலயங்கள், கிரகங்களுக்குரிய அதிதேவதைகள் வழிபாடு. ராகு திசா அல்லது ராகு புத்தி பேசிக்கலா உள்ளூர் வசிப்பிடம் சிறப்பல்ல. அது அகம் சார்ந்த வாழ்க்கைக்கும் சரி, புறம் சார்ந்த வாழ்க்கைக்கும் சரி, பர்சனல் லைஃபுக்கும் சரி, அபிஷியல் லைஃபுக்கும் சரி. திடீர்னு மண்ணிலிருந்து புதையல் கிடைச்சிடாது, வானத்திலிருந்து புதையல் கொட்டிடாது. விதி மதி அமைப்பு கொடுப்பினை, விதி கொடுப்பினை, மதி கொடுப்பினை, லைஃப் டிசைன் பண்றது, இதுதான் பரிகாரம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்கும். இந்த பதிவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.